ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back my channel. இன்றைக்கி ஓணத்துடைய செலிப்ரேஷன் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுது. சங்ககால ஏடுகளில் திருமாலுடைய பிறந்த நாளாகவும் வாமனர் அவதரித்ததும் அன்றுதான்னு கூறப்படுது. முந்தைய காலத்தில் மகாபலி சக்கரவர்த்தின்ற மன்னர் தான் இந்த நாட்டை ஆண்டு வந்திருக்காரு. இவர் மக்கள் விரும்பும் அரசனாகவும் பல தான தர்மங்கள் செய்து வந்திருக்காரு. ஆனாலும் தேவர்கள் அளவுக்கு உயர நினைத்து இவர்கிட்ட சில அரக்க குணங்களும் இருந்திருக்கு. இந்த அரக்க குணத்தை அடக்கிறதுக்காக தான் திருமால் வாமன அவதாரம் எடுத்திருக்காரு. இவர் மிகச்சிறந்த மன்னனாக இருந்ததால் இவர் அழிப்பதற்கு முன்னாடி திருமால் இவர்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதற்கு மகாபலி, நான் ஆண்டுதோறும் என் மக்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதை பார்க்க இந்த பூலோகம் வந்து செல்ல அனுமதிக்கணும்னு திருமால் கிட்ட வரம் கேட்டிருக்காரு. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாதம் திருவோண நட்சத்திரத்தில் தன் மக்களை பார்க்க வருவதாக புராண கதைகளில் கூறப்படுது. இப்படி அந்த மன்னனை வரவேற்கிற விதமாகவும் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுது. ஓணம் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வாசலில் பூக்கோலம் போட்டு பல வகையான உணவுகளை சமைச்சு உறவினர்களோட சேர்ந்து கொண்டாடுறதாங்க ஓணம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சதை நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் thank you, thank you so much.